கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே நியாயப்பிரமாணமும் பலிகளும் மனிதனை ரட்சிக்கவில்லை என்றால் கடவுள் எதற்காக அதை பழைய ஏற்பாட்டிலே நியமித்தார்? இதைதான் எபிரேயர் பத்து ஒன்று முதல் நான்கு வசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம். இந்த வேத பகுதிகளுக்கு ஆதாரமாக எபிரேயர் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அல்லாமலும் காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய இரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே. ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார், பலிகளையும் அவர்தான் கொடுத்தார். ஆனால் அதே கர்த்தர் சொல்கிறாரு, அல்லாமலும் காளை, வெள்ளாட்டுக்கடாக்கள் இவைகளுடைய இரத்தத்தினால் பாவம் மன்னிக்கப்படுவதில்லை. அதே போல ஒன்றாம் வசனத்திலே நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் பலிகள் செலுத்தப்பட வேண்டியிருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. மனிதர்கள் தங்கள் பாவங்களை மறைக்க விரும்புகிறார்கள். நம்ம எல்லாருமே நம்முடைய தவறுகளை, நம்ம செஞ்ச தப்பை கடந்த காலத்திலையும் சரி நிகழ்காலத்திலையும் சரி நாம் செய்யும் தவறுகளை ஒத்துக்கொள்ள மனமற்றவர்களாக இருக்கிறோம். இப்போ ஒரு பேஷண்ட் டாக்டர்கிட்ட போகிறாரு. அந்த நோயாளி டாக்டர்கிட்ட தன்னுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லி உண்மையை சொல்லவில்லை என்றால், உதாரணமாக இப்போ எனக்கு சுகர் இருக்குது, நான் டாக்டர்கிட்ட போயிட்டு நான் சுகரே சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி நான் சுகர் சாப்பிட்டு கொண்டிருந்தால், இல்லை நான் இனிப்பு பலகாரங்களே சாப்பிட்றதில்லன்னு சொல்லி நான் டெய்லி இனிப்பு பலகாரங்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தால், நான் டெய்லி வாக்கிங் போகிறேன்னு சொல்லிட்டு வாக்கிங்கே போகாமல் இருந்தால், அந்த டாக்டர்கிட்ட நான் தவறான இன்ஃபர்மேஷன், தகவல்களை கொடுக்கும்போது அவரால் என்னுடைய நோய்க்கு உகந்த சிகிச்சை அளிக்க முடியாது. அதே மாதிரி தான் மனிதன் தன்னுடைய ஆவிக்குரிய நிலையை கடவுளுக்கு முன்பாக அவன் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்றார், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். இப்போ மனிதன் தன்னுடைய ஆவிக்குரிய நிலை, நான் ஒரு பாவி, என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், கடவுளோடு எனக்கு சரியான ஒரு உறவு தேவைப்படுகிறது என்பதை அவன் உணர்ந்து கொள்ளவில்லை என்றால் அவனுடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய மாற்றங்கள் ஏற்படுவதில்லை. இப்போ பழைய ஏற்பாட்டின் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதின் நோக்கம் மனிதன் தன்னுடைய பாவத்தை உணர வேண்டும். பொய் சொல்லாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் கூறுவதனாலே பொய் சொல்வது பாவம். நான் பொய் பேசுகிறவனாக இருப்பேனே என்றால் கடவுள் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார், நான் கடவுளுக்கு முன்பாக நிற்க தகுதியற்றவனாக இருக்கிறேன். அதே போல் அவர்கள் பலிகளை செலுத்தும் போது அந்த பலிகள் எதை நினைப்பூட்டியதென்றால், என்னுடைய பாவம் தண்டிக்கப்பட வேண்டும், நான் கடவுளுக்கு முன்பதாக நிற்க வேண்டுமே என்றால் முதலாவது என்னுடைய பாவத்திற்கான தண்டனை செலுத்தப்பட வேண்டும். அந்த தண்டனை செலுத்தப்பட்டால் மட்டுமே நான் கடவுளுக்கு முன்பாக நிற்க தகுதியுள்ளவன், தகுதியுள்ளவள் என்பதை பலிகள் நினைவுபடுத்தினது.
நியாயப்பிரமாணம் அவர்களது பாவத்தை நினைப்பூட்டியது, பலிகள் அவர்களது பாவங்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை நினைப்பூட்டியது. இதன் மூலமாக அவர்கள் தங்களுடைய பாவ மன்னிப்புக்கென்று கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்பு என்பது மனிதன் செய்கின்ற செயல்களினால் பெற்றுக்கொள்வதல்ல, மாறாக கடவுளின் கிருபையினால் பெற்றுக்கொள்வது. கடவுள் இந்த நியாயப்பிரமாணத்தையும் பலிகளையும் கொடுத்ததின் மூலமாக இரட்சகர் வருவார், மேசியா வருவார். மேசியா தான் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து கடவுளோடு கூட அவர்களை ஒப்புரவாக்க முடியும் என்பதை நினைப்பூட்டுவதற்காக நியாயப்பிரமாணத்தையும் பலிகளையும் கொடுத்திருந்தார். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம செய்கிற மிகப்பெரிய தவறு நம்முடைய பாவங்களை நாம் ஒத்துக்கொள்ளாமல் இருப்பது. அநேக வேளைகளில் ஆண்டவருக்கு முன்பாக நம்முடைய ஆவிக்குரிய அவல நிலை, இயலாமையை நாம் ஒத்துக்கொள்ளும்போது தான் கடவுளுடைய பலனை நாம் பெற்றுக்கொள்கிறோம். எப்போ பேதுரு அலைகளை பார்த்து அமிழ்ந்து போகும்போது இயேசுவை நோக்கி கரம் நீட்டினானோ, இயேசு கிறிஸ்து அவனை தூக்கிவிட்டார். அதே போல நம்முடைய பாவ போராட்டத்திலிருந்து நம்முடைய சொந்த முயற்சியினால் விடுபட முடியாது. ஆனால் நாம் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம் என்றால், நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கின்ற அந்த கர்த்தரை நோக்கி பார்ப்போம் என்றால், அவர் நமக்கு மீட்பையும் விடுதலையும் அளிக்க வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் மறைக்காமல் அவைகளை கிறிஸ்துவினிடத்திலே அறிக்கையிட்டு அவருடைய பலனை பெற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் அருள்வாராக. ஆமீன்.